வசனங்களை ஓதி நிகழ்ச்சியை இனிதே துவங்கி வைப்பார்கள் அஸ்லாம் விகள் தங்களை சுத்தம் செய்து கொள்வதற்காக மூன்று பெரும் ஆறுகள் இருக்கின்றன அவை அவர்களை சுத்தப்படுத்தாவிட்டால் மறுமை நாளில் நரகம் என்னும் ஆற்றில் அவர்கள் சுத்தப்படுத்தப்படுவார்கள் ஒன்று உண்மையான தௌபா அதாவது பாவமன்னிப்பு என்ற ஆறு ரெண்டு பாவங்கள் சூழ்ந்து முழுகடிக்கும் தன்மைகள் என்றாறு பரிகாரமாக அமைந்திருக்கும் பெரும் சோதனைகள் அல்லாஹ் தன் அடியாருக்கு நலனை நாடினால் இந்த மூன்று ஆறுகளில் ஒன்றில் பாவம் செய்தவனை வைப்பான் அதனால் அவன் வறுமை நல்லவனாகவும் சுத்தமடைந்தவனாகவும் வருவான் மேலும் சுத்தப்படுத்தக்கூடிய நான்காவது ஆற்றின் பக்கம்

ஏய் <laughs> <laughs> <laughs>

வரதியையும் வறுமையையும் ஏற்படுத்தும் செயல்கள் ஒன்று நிர்வாணமாக நிறுவை செய்வது இரண்டு அதிகமாக உறங்குவது மூன்று Así como, gada y si, pe, si, para un poco de. வருத்தம் ஏற்படுத்தும் அளவுக்கு இரவில் கண் விழிப்பது பதினான்கு தேவையின்றி கையை மண்ணில் அல்லது களிமண்ணில் புரட்டி கழுவுவது பதினைந்து பாலடைந்த இடத்தை பார்ப்பது பதினான்கு நிர்வாணமாக மலம் ஜலம் கழிப்பது பதினேழு மலாஞ்சலம் கழிக்கச் செல்லும் போது வலது காலை முன்வைப்பது பதினெட்டு இடது கையால் சாப்பிடுவது குடிப்பது பத்தொம்போ மனைவி மக்களை நிந்திப்பது நின்றுப்பது இரவில் வீடு பெருக்குவது இருபத்தி ஒன்னு உடுத்திருக்கும் விழுத்தால் பெருக்குவது இருபத்தி எட்டு மிஞ்சிய உணவை தூக்கி எழிவது இருபத்தி மூணு இருபத்தி மூணு தாய் தந்தைக்கு செய்யாமல் இருப்பது இருபத்தி நான்கு ஆகியவற்றின் கிடைத்த நெல் போன்ற தானியங்களை ஏறி ஏழை எளியவர்களிடம் விலைக்கு வாங்குவது எஞ்சிய உணர்வை பிறருக்கு கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்வது கழிவறைகளில் இருந்து கொண்டு சாப்பிடுவது உழு செய்வது பழுத்துழப்புவது அதிக சூடான உணவை உண்பது இந்த செயல்கள் அனைத்தும் மனதியையும் வன்மையையும் ஏற்படுத்தும் அசலாம் வலைக்கும் மிகவும் கேவலமான நான்கு செயல்கள் நான்கு செயல்கள் கேவலமானது என்றாலும் அதை காட்டியில் நான்கு செயல்கள் மிகவும் கேவலமானது ஒன்று பார்வது கேவலமானது என்றாலும் முதியவர் செய்வது அதை விட கேவலமானது என்று உலகத்தின் முழுகனே அறிவற்ற உள்ளவர்களுக்கும் கேவலமானது என்றாலும் அறிவுள்ளவர்களுக்கும் அதை விட கேவலமானது காட்டுவது அனைத்து மக்களுக்கும் கேவலமானது என்றால் கல்வியாளர்களுக்கும் கல்வி கற்பவர்களுக்கும் அதை விட கேவலமானது நாலு பெருமை செல்வங்களிடமிருந்து வருவது கேவலமானது என்றால் ஏழைகளிடமிருந்து வருவது அதை விட கேவலமானது அஸ்லாம் வலைக்கம் வர

അൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ വസ്സലാത്തു വസ്സലാമു അലാ അഷ്റഫിൽ മർസലീൻ അൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ பார்ங்கடா அப்படியே திரும்ுங்க பார்ங்கடா போட்டோ போட்டோ எடுத்து போட்டோ அடுத்ததாக முகமது யாசின் அவருடைய மகளார் மஷூதா பேகம் சுபூரியா இந்த சனதை அவருடைய தந்தை யாசின் அவர்கள் பெறுகிறார்கள் தெரிய அடுத்ததாக அப்துல் சம்சதி சாஃபிரா மகளான் அன்பிமா நோரு நோரி அவனுடைய சனதை முகமது யாசர் அரபார் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் குத்துபுத்தின் ஜமாலி பையாசி அவருடைய மகளார் ஆயிஷத் தேலானி அள்ளிமா நோறும் நோரி அவருடைய சனதை அவருடைய தந்தை குத்துபுத்தின் ஜமாலி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் அவர்களின் மகளார் மஹபூபா இந்த சனதை அவரது தந்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் அல்லிமா சனதி நிறை அடுத்ததாக இஸ்லாமிய அடிப்படை கல்வி சான்றிதழ் பெரும் மாணவிகள் ஏ முகமது யூசுப் அவருடைய மகளார் முஷ்பிரா அவர்கள் அவருடைய சனதை அவர் தந்தை முகமது யூசுப் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் அடுத்ததாக ஜபர் அலி அவர்களின் மகளார் அவர்களுடைய சனதை தந்தை அலி அவர்கள் அடுத்ததாக முகமது ஹுசைன் மரக்கையர் அவர்களுடைய மகளார் சுல்தானா சிரீன் அவருடைய சனதை அகமது இம்ியாஸ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் அடுத்ததாக குரான் ஷரீப் ஓதி முடித்து பற்றுகிற மாணவர்கள் முகமது ஷரூத்தீன் அவர்களுடைய மகனார் முஜாஹித் மகனார் முஜாஹித் அவர்களை முஜாஹித் பெற்றுக் கொள்கிறார் முகமது இல்லியாஸ் அவருடைய மகனார் அப்துல் பாசித் சனதை பெறுகிறார் மஹமூன் மெய்தீன் அவருடைய மகனார் முகமது இர்ஷாத் அவர்கள் சனதை பெறுகிறார் எஸ் ஷாஹூல் ஹமீத் அவருடைய மகனார் முகமது இரஃபான் சனதை பெறுகிறார் ஏ நிசாமுத்தீன் அவருடைய மகளார்ா அவர்கள் சனதை பெறுகிறார் ஜே முகமது காமில் அவருடைய மகளார் நூருல் அஃப்ரா அவர்கள் சனதை பெறுகிறார் ஏ அசாருத்தீன் அவருடைய மகளார் அப்சானா அவர்கள் சனதை பெறுகிறார் அவருடைய மகளார் ஜசியா அவர்கள் சனதை பெறுகிறார் அவங்களெல்லாம் சனந்தை நிகழ்ச்சி நிறை பெற்றது துவாவிற்கு பிறகு நிகழ்ச்சி நிறைவு